சிம்பன்சி இனத்தின் மரபணுவை டி என் ஏ எடுத்து ஆய்வு செய்ததில் அதன் பண்புகள் மனித இனத்துடன் தொண்ணூற்றி எட்டு சதவீதம் ஒத்துள்ளதாம். அதாவது சிம்பன்சின்ற குரங்கு மரபணுவை எடுத்து ஆய்வு செஞ்சதில் அதனோட பண்புகள் மனித பண்போடு தொண்ணூத்தெட்டு சதவீதம் ஒத்துள்ளது. எந்த உயிரினத்தின் பண்பு வந்து தொண்ணூத்தெட்டு சதவீதம் மனித இனத்துடன் ஒத்துள்ளது அப்படின்னு கேட்டால் சிம்பான்சி. சிம்பான்சி மற்றும் பிக்மி சிம்பான்சி, பொனோபோ வகை இனங்கள் நமக்கு நெருக்கமாக தற்போதும் உயிர் வாழும் உயிரினங்கள் ஆகும். இன்னும் உயிர் வாழுற மனிதனுக்கு நெருக்கமான உயிரினங்கள் எதுன்னு கேட்டால் சிம்பான்சி மற்றும் பிக்மி சிம்பான்சி, அதாவது பொனாம்போ அப்படின்றது அந்த குரங்கினங்கள் தான் வந்து இப்போதும் உயிர் வாழுது, மனித இனத்தோடு நெருக்கமான தொடர்புடையது. சிம்பான்சி மற்றும் பிக்மி சிம்பான்சி, பொனாம்போ வகை இனங்கள் நமக்கு நெருக்கமான தற்போதும் உயிர் வாழும் உயிரினங்கள் ஆகும்.